தேவையான பொருட்கள்: கேரட் வந்து ஒரு 2 கேரட், பெரிய கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பீன்ஸு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணிக்கோங்க. 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சிங்க, கொஞ்சம் மீடியம் சைஸ் வெங்காயம். பச்சை மிளகா நமக்கு தேவை. கருவேப்பிலை, கொத்தமல்லி அதெல்லாம் வந்து எடுத்து வச்சிங்க. இப்போ எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பாக்கெட்லேருந்து நமக்கு தேவையான அளவு இந்த பாஸ்தா எடுத்து ஹாட் வாட்டரில் போட்டு நம்ம ஒரு மீடியம் பதத்துக்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வந்து சூடானதும் அதில் கடுகு போடலாம். கடுகு போட்டு நல்லா பொரிய விடுவோம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் அதை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் அதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவையும் போட்டு அதில் நல்லா ஃப்ரை பண்ணுவோம். கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் நீங்கள் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா அந்த தக்காளியும் வதங்குற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும். தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா நீங்கள் அதில் தேவையான உப்பை வந்து இப்பயே சேர்த்து வதக்குனீங்கன்னா அந்த வெங்காயம் தக்காளி சீக்கிரம் உங்களுக்கு வதங்கிடும். ரொம்ப நேரம் நம்ம வதக்கணும்னு இல்லை. உப்பு போட்டு நீங்கள் வந்து வதக்குனீங்கன்னா உடனே வதங்கிடும். இப்போ இது கூட கருவேப்பிலை சேர்த்துவாங்க. தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கணும்.
நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு, அப்புறம் பீன்ஸு அதெல்லாம் இதில் போட்டு கொஞ்சம் திட்டமாக தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கணும். கேரட்டு ஒரு கப்பு கேரட்டு போட்டேன். அது கூடவே பீன்ஸும் கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸும் போட்டேன். நல்லா இதை கொஞ்சம் அந்த வெங்காயம் தக்காளியோடு மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு இந்த பீன்ஸும் அந்த கேரட்டும் வேகிற அளவுக்கு தண்ணி கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி ஒரு சின்ன கிளாஸில் 2 கிளாஸ் சேர்த்து வேக விடுங்க. அது நல்லா வேகட்டும். கொஞ்சம் நேரம் நம்ம மூடி போட்டு அதை மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். இங்கே பாருங்கள், அதில் போட்டுருக்கிற காய்கள் எல்லாம் வந்து அழகாக நமக்கு வெந்து சூப்பராகிடுச்சு. இப்போ நம்ம அது கூட நம்ம ஏற்கனவே பாயில் பண்ணி வச்சுருக்க இந்த மக்ரோனி அதை எடுத்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து நீங்கள் வந்து ரொம்ப வந்து ஹீட்டில் வைக்க தேவையில்ல, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அதில் நல்லா அந்த காயெல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டி விடலாம். அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஸ்பைஸியாக இருக்கிறதுக்காக நம்ம இது கூட என்ன சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கரம் மசாலா பாக்கெட் பார்த்தோங்க. இதில் இருக்கிறது நம்ம ஃப்ளேவர் ஒரு 2 ஸ்பூன் வர அளவுக்கு நீங்கள் ஸ்பூனில் அளந்து வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு அப்ராக்சிமேட்டாக அப்படியே பாக்கெட்லேருந்து தேவையான அளவுக்கு நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை லைட்டாக இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மசாலா ஃபுல்லாக வந்து நமக்கு மக்ரோனியில் மிக்ஸ் ஆகிடும். கடைசியாக லாஸ்ட்டாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இறக்கும்போது கொத்தமல்லி இறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி கொத்தமல்லி தழை தேவையான அளவுக்கு ஒரு கைப்பிடி வாசனைக்கு நீங்கள் போட்டுட்டு, இது கூட நீங்கள் வந்து டொமேட்டோ சாஸ் தேவைன்றவங்க வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு ஸ்பைசியான மக்ரோனி ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.